பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் நாகும் தீர்க்கதரிசியை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு யூதாவின் பதினேழாவது ராஜாவாக இருக்கிற யோவகாசு குறித்து தான் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, சாலமோனுக்கு பிறகு தேசம் ரெண்டா பிரிந்தது. வடக்கே யூதா, வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்று அழைக்கப்பட்டது. யூதேயாவில் மொத்தம் இருபது ராஜாக்கள். பதினாறாவது ராஜா யார் என்று சொன்னா யோசியா. யோசியாவுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. மூத்தவன் பெயர் யோயாக்கிம், இளையவன் பெயர் வந்து யோவகாஸ். இந்த இளையவன் தான் பதினேழாவது ராஜாவாக காணப்பட்டார். இவரை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, யோசியா தீர்க்கதரிசியா இருக்கிற எரேமியா தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை கேட்காம அவர் யுத்தத்துக்கு புறப்பட்டு போனார். பார்வோன் நேகோவும் சொல்றாரு, யோசியாவே எனக்கும் அசிரியாவுக்கும் தான் யுத்தம், நீ இதுல தலையிட வேண்டாம் என்று சொன்னாலும் கூட யோசியா ராஜா கேட்காம யுத்தத்துக்கு போனது நிமித்தமா யுத்தம் அசிரியாவுக்கும் அதாவது எகிப்துக்கும் இருக்கிற யுத்தம் இப்போ பார்வோன் நேகோவுக்கும் யோசியாவுக்கும் யுத்தம் போல நடந்தது. தேவ பிள்ளைகளே, யோசியாவுக்கு பலமான அடிப்பட்ட நிமித்தமா அவர் மரித்து போனார். அவருடைய சரீரம் எருசலேமுக்கு வருவதற்குள்ள எரேமியா தீர்க்கதரிசி புலம்பலின் புத்தகம் ஐந்து புத்தகத்தை பாடி முடித்தார் என்று சொல்லி கடந்த பதிவுல பாடி பார்த்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசியா ராஜா மரித்தது யாரால மரித்தார்னா பார்வோன் நேகோ, எகிப்தின் ராஜாபலனம் மரித்தார். ஆகவேதான் எகிப்து ராஜாவே யோசியாவுக்கு பிற்பாடு யூதேயாவில ஒரு அரசனை நியமிக்கிறார். அவர் யார் என்று சொன்னா யோசியாவின் இரண்டாவது மகனாக இருக்கிற யோவகாசனவனா ராஜாவாக நியமிக்கிறார். இவரு பதினேழாவது ராஜாவாக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இவர் என்ன செய்தார் என்று சொன்னா மூன்று மாதம் தான் ஆட்சி செய்கிறார். காரணம் என்னன்னா, இவரை குறித்து வேதம் சொல்லுகிறது கலகக்காரன் என்று. அது மாத்திரமல்ல, இவரு பார்வோன் நேகோவுக்கு கப்பங்கட்டல கலகக்காரனா இருந்தது நிமித்தமா இது ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல மூன்று மாதம் தான் இவர் ஆட்சி செய்தார். தேவ பிள்ளைகளே, இரண்டு இரண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி மூன்று முப்பத்தி ரெண்டுல இவர் மே இவரை ராஜாவா இல்லாதபடி இவரை தள்ளிட்டு பார்வோன் நேகோ இவரை அபராதம் கட்டும்படியான ஒரு நேமத்தை இவர் மேல நம்மனா நியமிக்கிறத பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி மூணு முப்பத்தி நான்குல எகிப்துல போய் அந்நிய தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டு யார் மரித்தார்னா இந்த யோவாகாஸ் மரித்தார். தேவ பிள்ளைகளே, அதுக்கு பிற்பாடு இவருடைய ஸ்தானத்துல பார்வோன் நேகோ இவருடைய அண்ணனாய் காணப்படுகிற, அதாவது யோசியாவின் மூத்த மகனை யோயாக்கீம நவனா பதினெட்டாவது யூதாவின் தலைவராக நம்மனை நியமிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யாரால நிலை நிற்க முடியாது என்று சொன்னா, ராஜபாரத்திலும் ஊழியத்திலும் யாரால நிற்க முடியாது என்று சொன்னா, சங்கீதம் முதலாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, துன்மார்க்கன் நீதிமானுடைய சபையில நிலை நிற்க முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த ஊழியத்துல தரிசனத்துல ஒருவர் நிற்கணும்னா துர்க்கம் துன்மார்க்கமான காரியம் அவங்களுக்குள்ள காணப்படக்கூடாதுங்க. அது மாத்திரமல்ல, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யாரை கர்த்தர் நிலை நிறுத்துவார் என்று சொன்னா வாசிப்போம். கர்த்தர்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதனுடைய மூல மொழியை பார்ப்போம்னா, அதாவது சீர்படுத்தி அதை நிலை நிறுத்துவார் என்று சொன்னா, யார் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புகிறார்களோ அவர்களை தான் கர்த்தர் நம்மளை நிலை நிற்க பண்ணுவார். சங்கீதம் ஒண்ணு ஐந்துல பார்த்தோம். தேவ பிள்ளைகளை, துன்மார்க்கனை அதாவது கர்த்தர் தேவ சபையிலிருந்து நம்மளை தள்ளி விடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சவுலும் கூட கர்த்தர் தள்ளிவிட்டதுக்கு காரணம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் செயல்பட்டார். சாமுவேல் சொன்ன வார்த்தைகளை பாதி நிறைவேற்றினார், பாதி நிறைவேற்றலை. ஆகவே என்ன பண்ணனா தள்ளிட்டாரு. ஆக தேவ பிள்ளைகளை, ஆண்டவருக்கு தள்ளவும் தெரியும், நிலைநிறுத்தி நம்மளை உயர்த்தவும் தெரியும். ஆகவே கர்த்தரை ஏமாற்றவே முடியாது. துன்மார்க்க நிலை நிற்க முடியாதுங்க. யார் நிலை நிற்பார்கள் என்று ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பார்க்கிறோம். அதாவது பலப்படுத்தி ஸ்தீர்படுத்தி நிலைநிறுத்துவார். ஸ்தீர்படுத்தினா யாரை கர்த்தர் சீர்படுத்துறார்னா, உணர் உள்ளவர்களை கர்த்தர் நம்மளை ஸ்தீர்படுத்துகிறார். தேவ பிள்ளைகளை, உணர் உள்ளவனை கர்த்தர் நம்மளை நிலைத்திருக்கும்படி செய்கிறார். தாவீது பாவம் செய்து ஒன்னேகால் வருஷம் அவர் மறைத்து வைத்திருந்தார். ஆகவே காலில் அதாவது போன் கேன்சர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கிற அவருக்கு நாத்தான் வேலை கொண்டு பாருங்க, நாத்தான் வேலை கொண்டு பாவத்தை எச்சரிக்கிறாரு. இது ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்துல வருகிறது. எச்சரித்த உடனே உடனே மனம் திரும்பினாரு, உணர்ந்தாரு, அவருடைய ராஜபாரத்தை நம்மனா நிலைநிற்கும்படி செய்தார். ஆக தேவ பிள்ளைகளை, ஆக நம்ம உணர்கிற பிள்ளைகளா இருக்கணும். இவங்களை தான் கர்த்தர் நம்மனா நிலை நிற்கும்படி செய்கிறார். அது மாத்திரமல்ல, தானியேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே கொடுக்கப்பட்ட ஊழியத்துல குடும்பத்துல நாம் உண்மையா இருப்போம்னா கர்த்தர் நம்மளை நம்மனா நிறுத்தி ஆண்டவர் நம்மனா உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். என்ன ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தாரோ, தாங்குற ஊழியமா, சுவிசேஷ ஊழியமா, அல்லது போதக ஊழியமா, என்ன ஊழியம் கொடுத்தாரோ அதுல உண்மை உள்ளவர்களா இருப்போம்னா கர்த்தர் நம்மளை நிலைநிற்கும்படி செய்கிறாருங்க. தேவ பிள்ளைகளே, இந்த யோயாக்கீமை குறித்து பார்த்தோம். பெரிதான ஒன்றும் இல்லை, பார்வோன் நேகோ தான் இவரு, அதாவது யூதாவுக்கு பதினேழாவது ராஜாவாக நியமிக்கிறார். இவர் பொல்லாத அதாவது காரணா இருந்தது நிமித்தமாய், தேவ பிள்ளைகளை பொல்லாப்பு செய்வனா இருந்தது நிமித்தமாய் இவர் மூன்று மாதம் தான் ராஜாவா இருக்கிறார். பிற்பாடு இவர் மேல கப்பங்கட்டும், அதாவது வரி செலுத்துகிற, அதாவது அபராதம் செலுத்துகிற நியமனத்தை இவர் மேல பார்வோன் நேகோ நியமித்து அந்நிய தேசத்துல கொண்டு போகப்படுகிறார். அங்கே மரித்து போனதை இவரை குறித்து பார்க்கிறோம். சரி, தள்ளி விடுதல் என்றதுல ஒரு ரெண்டு காரியத்தை உங்களோடு பார்க்கும்படியா, தலைப்புல பார்க்கும்படியா அடியேன் விரும்புகிறேன். யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம், நான்காம் வசனம், இருபத்தோராம் வசனத்தை நான் வாசித்து பார்ப்போம்னா, பார்வோனுடைய சேனையை கர்த்தர் நம்மனா சமுத்திரத்துல தள்ளினார். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை அடிக்கடிக்கு என்னை உருவாக்கின வார்த்தை. எது நமக்கு தடையா, எந்த காரியம் நம்முடைய ஊழியத்திற்கு உபத்திரமாய் பிரச்சனையாய் தடை கற்களா வருகிறதோ அந்த உபத்திரவம், அந்த பிரச்சனை, அந்த பாடுதாங்க நம்முடைய தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு வழியாகவே இருக்கும். உபத்திரவம் அஹ், இருக்குதுன்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாதுங்க. எந்த உபத்திரவம் உங்க ஊழியத்திற்கு, எந்த காரியம் உங்க ஊழியத்திற்கு தடையா இருக்குதோ, எந்த மனுஷன் உங்க ஊழியத்தை தூற்றி திரிகிறார்களோ அவர்கள் நிமித்தமாக தாங்க உங்க தரிசனம் நிறைவேறும், உங்க ஊழியங்கள் பெருகும், நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இது போல காரியங்கள் வரும்போது நான் மன சோர்வானது உண்டு. ஆனாலும் தேவ பிள்ளைகளை நான் கர்த்தர் மேல என் என் வைராக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஏசப்பா இப்படி பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க, இப்படி பண்றாங்க, நான் என்ன செய்யறது ஆண்டவரே, உம்மை விட்டா வேற கதி இல்லைன்னு சொல்லி கர்த்தரை பிடித்தேன். எந்த காரியங்களெல்லாம் எனக்கு உபத்திரமா வந்ததோ, யாரெல்லாம் என்னை தள்ளினார்களோ அவர்களே என் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு ஆஸ்வாதமான பாத்திரமா இருக்கும்படி அந்த உபத்திரம் அந்த மனுஷனுடைய வழி எனக்கு காணப்பட்டதுங்க. ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் முத காரியம் பார்வோனுடைய அதாவது ரதங்களை சமுத்திரத்துல கர்த்தனவனா தள்ளினார். நமக்கு உபத்திரவம் தாங்க நம்முடைய அதாவது ஊழியத்திற்கு ஆசீர்வாதமான வழி. ரெண்டு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இரண்டாவது காரியம் நீதிமொழிகளின் புத்தகம் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு, தன் அதை கடிந்து கொள்ளுகிறத வெறுக்கிறவன் தன் ஆத்துமாவை பகைக்கிறான். இரண்டாவது காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் முப்பத் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல யேசபேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை அதாவது மனம் திரும்ப தவணை கொடுக்கிறார், மனம் திரும்பல, ஆகவே அவளை கட்டிற்கிடையாக்கி அவளோடு உபச்சாரம் பண்ணினவர்களை கர்த்தர் என்ன செய்தார்னா மிகுந்த உபத்திரவத்துல தள்ளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பாவம் ஒரு மனுஷனுக்குள்ள பிரவேசிக்குமானா, விபச்சாரம் வேசித்தனம் ஒரு மனுஷனுக்குள்ள வருமானா, அதற்கு பாத்திரமாய் இருந்தவர்களை கர்த்தர் கட்டிற்கிடையாக்கி போடுவாரு. மனம் திரும்ப தவணை கொடுத்தாலும் திரும்பலன்னா அவங்க கையை காலை அசைக்காதபடி படுத்த படுக்கை ஆக்கிடுவாரு. அவர்களோடு பாவம் செய்த அவர்களை என்ன செய்யறாருன்னா ஆண்டவர் மிகுந்த உபத்திரவத்துல தள்ளிடுவாருங்க. இதை குறித்து மூல மொழியில பார்த்தா தேவ பிள்ளைய வெளியவும் சொல்ல முடியல, அதிலிருந்து வெளியே வராதபடியும் கர்த்தர் ஆக்கிடுவார் என்று சொல்லப்படுது. கர்த்தர் தள்ளினார்னா நம்மளால ஏந்து வர முடியாதுங்க. மனுஷன் தள்ளனா ஏம்பிடலாம், ஆனா கர்த்தர் தள்ளுகிறது போல நம்முடைய பாவங்கள் தேவ சமூகத்துக்கு போயிடக்கூடாதுங்க. மனம் திரும்பவும் தேவ பிள்ளைகளை ரெண்டு காரியத்தை பார்த்தோம். ஒன்று, பார்வோனுடைய சேனையை கர்த்தர் சமுத்திரத்துல தள்ளினார், கவனிப்போம். இரண்டாவது காரியம், பாவம் செய்கிறவர்களை கர்த்தர் மிகுந்த உபத்திரவத்துல தள்ளுகிறார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.